தனுசுராசியில் தனுசுலக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். சனி நான்கில் வக்ரம் பெற்று வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தை நோக்கி நகர்வதால் இந்த நேரத்தில் வியாபாரம், உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் சாதகமில்லாமலிருந்த சூழ்நிலைகள் கூட சாதகமாக மாறும். உங்களுடைய நல்ல பெயருக்கு ஏற்பட்ட கலங்கங்கள் அனைத்தும் கண்டிப்பாகவே நீங்கும். உங்களுடைய நல்ல பெயர் பலம் பெறக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்கள் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உண்டு. உங்களுடைய உத்தியோகத்தில் நல்லபல மாறுதல்கள் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமாக கைகூடும். உங்களுடைய மூத்த அதிகாரிகள், சக ஊழியர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். நிர்வாகத்தினர்களுடைய பாராட்டுகளும் பரிசுகளும் உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தையும் எளிதாக வெற்றிகரமாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். உத்தியோகம் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பெரும்பான்மையான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், இக்கட்டுகள், நெருக்கடிகள் என எல்லாவற்றையும் இந்த நேரத்தில் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் அபரிவிதமாக நிறைந்து பெற முடியும். புதிய வேலைவாய்ப்பு வேண்டுமென்று முயற்சி செய்தால் காரிய வெற்றிகள் உண்டு. வேலை இல்லை என்று இருந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நல்ல அற்புதமான அருமையான வேலை இந்த நேரத்தில் உங்களுடைய இல்லம் தேடி வரும். இந்த நேரத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எழுத்து தேர்வு, நேர்முகத் தேர்வு போன்றவற்றில் கண்டிப்பாகவே வெற்றிகள் உண்டு. எனவே நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வருமானங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் பலமாக உங்களை தேடி வருகிறது. வியாபாரத்துறை, தொழில்துறையில் பலவிதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் இந்த வாரத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் முழுவதுமாக விலகும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய மகிழ்ச்சிகரமான திருப்திகரமான சூழ்நிலைகள் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் அருமையாக கைகூடி வரும். இந்த காலகட்டங்களில் இதுவரையில் நீங்கள் உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் கூட முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கும். பரிபூரணமான உடல்நல மனநல சுகத்தை பெற முடியும். சிரமங்களும் சிக்கல்களும் அலச்சல்களுமில்லாமல் நன்கு கணித்து நன்கு திட்டமிட்டு மிகச் சிறப்பாக செயலாக்கங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரையில் பணவரவில் இருந்து கொண்டிருந்த தாமதங்கள் தடைகள் மறையும். முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய சிறந்த தருணமாக இந்த வாரம் தனுசுராசியில் பிறந்த உங்களுக்கு அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் நீங்குவது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த குறிக்கோள்களை எளிதாக அடையக்கூடிய விதத்தில் லாபங்களை கண்டிப்பாகவே அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக மங்களக்காரகன் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணிக்கிறார். செவ்வாய் செலவுஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெறுவது மட்டுமில்லாமல் குருவின் பார்வையை பெறுவதால் குரு மங்களயோகம் அபரிவிதமாக உருவாகிறது. எனவே இந்த தருணத்தில் பல விதங்களான சுபநிகழ்வுகள் சிறிதளவான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களுமில்லாமல் நிச்சயமாகவே தனுசுராசியில் பிறந்த உங்களுக்கு இனிதாக நிறைய கைகூடி வருகிறது.
செவ்வாயால் விளையாட்டுத்துறையில் நல்லபல சாதனைகளை புரிய முடியும். இந்த நேரத்தில் பரிசுகளையும் பாராட்டுகளையும் விருதுகளையும் பல துறைரீதியான முன்னேற்ற யோகங்களையும் வாய்ப்புகளையும் இனிதாக சந்திக்க முடியும். மருத்துவத்துறையில் அதீதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உண்டு. இராணுவத்துறை காவல்துறை போன்றவற்றில் அதிரடியாக பல பணிகளை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் அதிவிரைவாகவும் செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் தனுசுராசியில் பிறந்த உங்களுக்கு அதீதமாக கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய பாக்கிகளை அடைத்து மன நிம்மதி பெற முடியும். கலைத்துறையில் அதீதமான மாறுதல்களை சந்திக்க முடியும். பிறரை நம்பி ஏமாந்து முதலீடு செய்து இழந்த பணத்தை தற்போது மறுபடியும் மீட்டெடுக்க முடியும். விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு செயலாக்கங்களை மேற்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. வருமானங்களும் விளைச்சல்களும் உயரும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய விளையாட்டு கலைத்துறை அரசியல் துறை விவசாயத்துறை என எல்லாவற்றிலும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்லபல அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. கலைத்துறை அரசியல் துறை போன்றவற்றிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மென்மையான கிரகமான சுக்கிரன் இந்த தருணத்தில் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலம் பெற்று ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. எனவே மிக பெரிய அளவிலான யோகங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். உங்களுக்கு லாபாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு உள்ளேயே ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறையில் பிரமாதமான வருமானங்கள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சாதகமற்ற சூழ்நிலைகள் சாதகமான வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கும். பல பணிகளில் கடைசியில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் போன்றவற்றை உடைத்து எறிந்து மிகச் சிறப்பாக செயல்பட்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாகவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்து பெற முடியும். பல விதங்களான பிரச்சனைகளை உங்களுக்கு சிறப்பானதாகவும் நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. அரசியலில் இருப்பவர்களுக்கு கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். ஏனெனில் சூரியனும் லாபஸ்தானத்திற்குள் நீச்சம் பெற்ற அமைப்பில் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் புதனும் லாபஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று சூரியன் புதன் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் சேர்வதால் அபரிவிதமான சூரிய புத ஆதிபத்யோகமும் சூரிய புத சுக்கிரயோகமும் பலமாக கிடைக்கிறது என்பது சிறப்பு. எனவே பண தன லாபங்கள் அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அடுத்தவர்களை அதிக அளவில் நம்பி ஏமாந்து பெருமளவிலான பணத்தை இழந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு அதிலிருந்து மீண்டு வர முடியும். என்பது மட்டுமில்லாமல் இழந்த பணத்தையும் சொத்துகளையும் தனங்களையும் மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகளாக உங்களுடைய ராசியின் நாதராக இருக்கக்கூடிய குரு அதிசாரமாக ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்றிருக்கிறார்.
என்றாலும் குரு தன்னுடைய சுபபார்வைகளால் பலவிதங்களான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மைகள் முன்னேற்றங்கள் பணவரவுகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தையும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் குரு பார்த்து பலப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் குரு உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயை பார்த்து பலப்படுத்துவதால் மற்றவர்களை நம்பி முதலீடு செய்து பணத்தை பெருமளவில் ஏமாந்த இழந்த சூழ்நிலைகளில் நிச்சயமாகவே அப்படிப்பட்ட பணத்தை திருப்பி எடுக்க முடியும். அதுமட்டுமில்லாமல் உங்களுடைய திறமைகளை மேம்படுத்தி வளர்த்து கொண்டு உங்களுக்கு இந்த தருணத்தில் இல்லம் தேடிவரக்கூடிய கட்டுக்கட்டான பணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறது. குரு உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் மற்றவர்களை நம்பி உங்களுடைய பெயரையும் புகழையும் மரியாதைகளையும் இழந்த சூழ்நிலைகளில் இந்த தருணத்தில் அப்படிப்பட்ட பெயரையும் புகழையும் மரியாதைகளையும் திரும்ப பெறக்கூடிய விதத்தில் அற்புதமான நேரமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்தின் காரகத்துவங்களான தோஷங்களையும் பாதிப்புகளையும் அபரிவிதமாக முழுவதுமாக விலக்கிவிடுகிறார். ஒன்பது கிரகங்களிலேயே தோஷம் இல்லாதவர் பகை கிரகங்களே இல்லாதவர் என்று சொல்லக்கூடிய குரு அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் அஷ்டமஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே பலவிதங்களான வீண் பணவிரயங்கள் தடுக்கப்பட்டு பண விரயங்களை சுப செலவுகளாக முதலீடுகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான நேரமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்கள் இருந்தால் அந்த கடனை அடைத்து மனநிம்மதி பெற முடியும். இந்த தருணத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற முழுமையான சுப கிரகமான குரு உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் பல விதங்களான தடைகளையும் தாமதங்களையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் தோஷங்களையும் அடித்து நொறுக்குவதால் கல்யாணம் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த வாரத்தில் தனுசுராசியில் பிறந்த உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. குருவின் அமைப்பால் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட பல விதங்களான சிக்கல்கள் பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சண்டை சச்சரவுகள் நீங்கி பரஸ்பர அன்பும் அந்நியோன்யமும் மேம்படும். உற்றார் உறவினர்களிடமிருந்து வந்த கசப்பான நிகழ்வுகள் முரண்பாடான பிரச்சனைகள் என எல்லாவற்றிலும் நிச்சயமாகவே தனுசுராசியில் பிறந்த உங்களுக்கு அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்க்கக்கூடிய மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் மனநிறைவும் ஆனந்தமும் அபரிவிதமாக கிடைக்கும். அடுத்தவர்களை நம்பி ஏமாந்த சூழ்நிலைகளிலிருந்து வெளிவர முடியும். உங்களுடைய திறமைகளை செம்மையாக கணக்கச்சிதமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். எனவே உங்களுடைய வீடு தேடி வரக்கூடிய கட்டுக்கட்டான பணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உச்சநிலையில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பன்மடங்கு அதிக அளவில் கிடைக்கக்கூடிய நேரமாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத கவலைகள் வீண் சிந்தனைகள் குழப்பங்கள் போன்றவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களை குரு அள்ளிக் கொடுக்கிறார்.
இந்த தருணத்தில் தனுசுராசியில் பிறந்த உங்களுக்கு வலிமை வாய்ந்த கிரகமான சனியின் அமைப்பு என்பது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணிப்பது சிறப்பு. சர்ப்ப சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தில் ராகுவும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் கேதுவும் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். ராகுகேதுகளால் உங்களுக்கு இந்த நேரத்தில் பல்வேறு சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் நிச்சயமாகவே நீங்கும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய முன்னேற்றங்கள் என்பது தடையில்லாமல் உங்களை வந்து சேரும். ராகு சனி கேது போன்ற மூன்று கிரகங்களின் அமைப்பை பொறுத்தமட்டில் உங்களுக்கு அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான அதிரடியான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கின்றன. இந்த தருணத்தில் பல்வேறு பணிகளை தொட்டதும் வெற்றி உறுதி என்று சொல்லக்கூடிய விதத்தில் அமையும். தனுசுராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் பணவரவு என்பது கட்டுக்கட்டாக மூட்டை மூட்டையாக உங்களை வந்து சேரும் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இதுவரையில் மற்றவர்களை நம்பி ஏமாந்து பெருமளவிலான பணங்களை இழந்து கஷ்டப்பட்டு கொண்டு மனம் வருந்தி கொண்டு இருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு நீங்கள் இழந்த பணத்தை மீட்டெடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை கிரக நிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. ஏனெனில் நவகிரகங்களின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் உங்களுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்களால் நல்லபல அனுகூல பலன்களும் ஆகாயங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. அபரிவிதமான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் கடவுளின் அனுக்கிரகங்கள் என்பது உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற முழுமையான சுப கிரகமான குரு அதிசாரமாக உச்சம் பெற்ற நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிகவும் பலமாக சுக்கிரன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலம் பெறுவது அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் மோட்சகாரகரான மங்களகாரகரான பூமிகாரகரான சகோதரகாரகரான செவ்வாய் ஆட்சிபலம் பெறுகிறார். எனவே இந்த வாரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட நினைப்பதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் நிச்சயமாகவே தனுசுராசியில் பிறந்த உங்களை தேடி வருகிறது. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருப்பதால் மந்தமான சூழ்நிலைகள் மாறி அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. பரிகாரம்: வராகியம்மனுக்கு அர்ச்சனைகளை செய்து வழிபடுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகும்.